வணக்கம். T M C Chennai, Madurai, Coimbatore. இந்த வாரம் வந்து திருநெல்வேலிக்கு நம்ம அடுத்த பிரான்ச் ஓப்பன் பண்ணுற வேலையாக மார்க்கெட் ஸ்டடி பண்ணுறதுக்காக போயிருந்தோம். திருநெல்வேலி, கன்னியாகுமரி. அப்போ திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டு சந்தைக்காக வந்திருந்தோம். இது பக்ரீத்துக்கு முந்தின கடைசி வார சந்தை அப்படிங்கிறனால ஏகப்பட்ட செம்மறி ஆடுகள் வந்திருந்தது. அந்த குர்பானி கொடுக்குற மாதிரி ஆடுகள், பெரிய பெரிய செம்மறி, வெள்ளாடுங்க, பொட்டுக்குட்டிங்க, எட்டயபுரம் அந்த பொட்டுக்குட்டின்னு சொல்லுவோம், மயிலம்பாடி ஆடுங்க, ரகரகமாக வந்திருந்தது. நல்ல கூட்டம். சந்தை முடிந்த அடுத்த நாள் கூட வந்து ச பேப்பரில் வந்திருந்தது ஆறு கோடி ரூபாய்க்கு வந்து வியாபாரம் நடந்திருந்ததுன்னு. அந்த அளவுக்கு வந்து தரையே தெரியாத அளவுக்கு மக்கள் தலையே இருக்க மாதிரி இருந்தது. எல்லா விதமான ரேட்லேயும் இருந்தது. இப்போ இந்த ரெண்டு ஆடெல்லாம் வந்து எல்லாருமே வந்து நின்று பார்த்தாங்க. அந்த ஆடுங்க இறங்குறப்பயே அவர் கையில் பிடிச்சிருக்க அந்த ரெண்டு ஆடு மட்டும் அவர் ஒரு லட்ச ரூபா சொன்னார். ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் வந்து அப்புறம் ரெகுலர் வியாபாரத்தில் இருக்க ஆடுங்க, அதாவது கடை கடைகளுக்கு சப்ளை பண்ணுற ஆடுங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே இருந்தது. பட் வந்து இந்த குர்பானி ஆடுங்க வந்து அதிக அளவில் இருந்தது. இந்த வளர்ப்பு குட்டிங்கள்லாம் இந்த இந்த மாதிரி குட்டிங்கள்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருந்தது. வெள்ளாட்டில் அந்த மெயினாக நம்ம தமிழ்நாட்டோட இனம் மாதிரி இருக்க அந்த கன்னி ஆடு, கொடியாடு, அதுங்களும் நிறையா இருந்தது. அந்த ஆடுங்களை வாங்குறதுக்குன்னு ஒரு ஒரு தனி க்ரௌடு எப்பயுமே இருந்தது. இப்போ இந்த இந்த ஆடெல்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. இவர் வந்து வண்டிக்காரர் பிடிச்சிட்டு போனார். எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்கன்னு கேட்டால், தெரிலங்க, ஆடு வாங்கியிருக்கவங்க முன்னாடி நடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பார்வைக்கே ரொம்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி இன்னும் பெருவெட்டான சைஸ்லலாம் முன்னாடி ஆடுக இருந்தது. இந்த பொடி குட்டிலாம் ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சந்தை ரெகுலராக நடக்கிற சந்தை வியாபாரத்தை தாண்டி அன்னைக்கு கூட்டமும் வியாபாரமும் இருந்தது. ஆடுகளும் அவ்வளோ வந்திருந்தது. வாங்கிறதுக்கான ஆளுகளும் மத்தியானம் ஒரு மணி ஒன்றரை மணி வரையும் சந்தை. அதிகாலையில் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நான் ஸ்டாப்பாக க்ரௌடு, அதாவது வந்து நிற்காம ஆடுங்க வந்துக்கிட்டே இருந்தது. போக போக நாங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு போயிட்டு ஒரு ஏழு ஏழரை மணி வரை இருந்துட்டு வந்தோம். அப்போ நிற்காம ஆடுங்க வந்துக்கிட்டே இருந்தது படிப்படியாக. மொத்தமாக வாங்குகிற வியாபாரிங்க வந்திருந்தாங்க. அங்கேயே உயிரிடை போட்டுலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த இந்த ஆடு வந்து உயிரிடை போட்டு கொடுத்தாங்க. கிலோ ஐநூறுரூபான்னு சொல்லி அங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறவங்க பண்ணாங்க. அப்போ இந்த இந்த ஆடுங்கள்லாம் நல்ல கொம்பு உருவி நல்ல பல பலன்னு கொம்புல எல்லாம் எண்ணெயெல்லாம் தடவி பார்வையாக நல்லா அந்த குர்பானிக்கு ஏற்ற அந்த தோரணையான ஆடுகளாக கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. கயரெல்லாம் நல்லா க கலர்ஃபுல்லாக புதுசாக கட்டி ஆடுங்களை நம்ம கையில் பிடிச்சிட்டு போனாலே ஒரு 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 தோரணையாக கெத்தாக இருக்க மாதிரி வந்து அ அதை அதை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதை கொண்டு வந்து நிறுத்தியிருந்ததே பார்வையாக அந்த மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஒன்று ரெண்டு விற்கிற வியாபாரிகளும் இருந்தாங்க. மொத்த மொத்தமாக கொடுக்குற மாதிரி வியாபாரிகளும் வந்திருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு ஆடும் வந்து எல்லாரும் வந்து பார்த்தாங்க. இதுவுமே ஒரு ஆடு அறுபதாயிரம் ரூபா அந்த மாதிரி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த இந்த ஒரு கிடாவை கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ரெண்டு கிடாவுமே ஒரே மாதிரி சைஸு, ஒரே வளர்ப்பு, கை வளர்ப்பு குட்டிங்க. அப்புறம் வந்து இந்த கொங்கு ப்ரீடு அதுவும் கொஞ்சம் இருந்தது ஒரு பக்கமாக. நம்ம இந்த வெள்ளை கலரில் இருக்கும் கொம்பு, வெள்ளை கலரில் அந்த மாதிரி இருக்கும்ல, அது வந்து அந்த கொங்கு ஐட்டம்னு சொல்லுவோம்ல, மேச்சேரி, அதுகளும் இருந்தது. பட் ஆனால் அதிகப்படியாக வந்து நம்ம அந்த எட்டயபுரம் குட்டி தான் இருந்தது. இந்த இந்த ஒரு ஆடும் எல்லாரோட பார்வையிலும் இருந்தது. அந்த அந்த செம்மறி வந்து ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். கண் கருப்பு. இது எல்லாமே இந்த வெள்ளாடுங்க இருந்த க்ரௌடு. வெள்ளாடுங்க வந்து கொடியாடு கன்னியாடு ரெண்டுமே இருந்தது. அந்த வெள்ளாட்டுகள்லேயே ஒரு கிடா வந்து நல்ல ஆள் உயரத்துக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு கிடா இருந்தது. அந்த கிடாவுமே அவர் ஒரு ஒரு முப்பத்தி எட்டாயிரம் இந்தா இதுதான் அந்த கிடா. இந்த கிடா வந்து தூக்கி நிறுத்தினோம்னா ஒரு ஆறு அடி உயரம் இருக்கும், அந்த அளவுக்கு தரமாக இருந்தது. இது ஒரு முப்பத்தி எட்டாயிரரூவா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு விலை வந்து சரியாக ஞாபகம் இல்லை, நான் அவர்கிட்ட கேட்டேன். ஒருவேளை நான் சொல்கிறது தவறாக கூட இருக்கலாம். பட் அவர் முப்பத்தி எட்டாயிரரூவா சொன்ன மாதிரி தான் எனக்கு ஒரு ஒரு ஞாபகம். நிறைய பேர் வந்து இந்த ஆடு விலை கேட்டாங்க. யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரில. நான் கிட்ட நின்று பார்த்துட்டே இருந்தேன் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் சரி நம்ம டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவர் வந்து விலை வந்தால் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ப்ரீடிங்காக வாங்குறவங்க தான் அது வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாரு. ஏன்னா அது விலைவாசி அப்படி இருந்தது. நிறைய வெள்ளாடுங்க கெடாய்கள் வந்து நல்லா நெட்டு போக்காக நல்ல சந்தையே பார்க்க ரொம்ப ஜே ஜேன்னு இருந்தது. இப்போ இதுதான் வந்து ஃபுல் க்ரௌடு. நான் ஒரு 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 ஆட்டோ மேலே ஏறி நின்று இதை வீடியோ எடுத்தேன். இங்கேருந்து அந்த கடைசி வரையும் ஃபுல் தலைங்க மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் கூட்டம், ஆடும் அந்த அளவுக்கு குமிஞ்சிருந்தது.